அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி, இந்த வீடியோஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஒவ்வொரு தனிப்பட்ட ராசிக்கும் வீடியோஸ் போட்டிருக்கு. அதாவது வார பலன். அதே மாதிரி ஒரு முழு வீடியோவாகவும் போட்டிருக்கு. ஏன்னா எல்லாருமே பெரிய வீடியோ தான் எதிர்பார்க்கறதுனால முழு வீடியோவாகவும் வார பலன் போட்டிருக்கு. அதையும் பார்த்து பலன் அடையிறது நல்லது. இல்லை எங்களுக்கு வந்து ஒரு டெய்லி தினசரி ராசி பலன் தான் வேணுன்றவங்க அப்படியே விட்டுலாம். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சொன்னோன்னா விருச்சிக ராசிக்கு ஒரு பதிவு போட்டால் மாதிரி இப்போ அடுத்த ராசிக்கு எல்லாமே பிளான் பண்ணி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குண்டான பலனை போடுறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணால் நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் ஐந்து ஐந்து வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் காலையில் மறுநாள் காலையில் நாலு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா மரண யோகம் மறுநாள் காலையில் நாலு இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகமாக இருக்குது. யோகம் சரியில்லாத ஒரு காரணத்தினால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு பத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தொன்று முதல் ஒன்பது பன்னெண்டு வரை இருக்குது. யமகண்டம் பத்து நாற்பத்தி நாலு முதல் பன்னெண்டு பதினைந்து வரை இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று நாற்பத்தாறு முதல் மூணு பதினேழு வரை இருக்குது. இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் நல்ல சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள் தான். ஆனால் இன்றைக்கி யோகம் சரியில்லாத இருக்குது. அதனால் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இல்லை. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பயணம் மேற்கொள்ளலாம். குழந்தைய தொட்டிலில் போடுறது, புது வீடு புக, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, சாமி இடம் அமைக்கிறதுக்கு, திருமணம் செய்யறதுக்கு கூட உகந்த நட்சத்திரம். தசமி திதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் நலம் தரக்கூடிய செயல்கள் செய்யலாம். திருமணம், காது குத்து, சடங்கு சுற்றுறது, பயணம், புதுமனை புகுதல், இதுலேயும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் ஏற்றது தான் தசமி திதி. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு தெளிவு, ரிஷப ராசிக்கு பகை, மிதுன ராசிக்கு வீரம், கடக ராசிக்கு சங்கடம், சிம்ம ராசிக்கு புகழ், கன்னி ராசிக்கு நன்று, துலாம் ராசிக்கு இடையூறு, விருச்சிக ராசிக்கு சோர்வு, தனுசு ராசிக்கு நிதானம், மகர ராசிக்கு உயர்வு, கும்ப ராசிக்கு தனம், மீன ராசிக்கு ஆக்கம். இது நாள் முழுக்க சராசரியாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி விரிவான ராசி பலன் பார்க்கும் போது மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வரவு நல்லாவே இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கிற வாய்ப்பாக இருக்குது. சுமாரான செயல்கள் கூட இன்னைக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பல ச சூழ்நிலைகளை, சந்தர்ப்பங்களை, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை சரியாக கொண்டு போக இன்னைக்கு நாள் உதவியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி விலகல், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடிஞ்சு உறவினர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் முன்னேற்றம் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமாக கொஞ்சம் சில வேலைகளை செய்ய முடிஞ்சாலும் இறுதியில் வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு திட்டமிட்டு தெளிவாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். காலையில் மட்டும் கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அதை கண்டுக்காமல் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே கேஷுவலாக நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி பொறுமையில் இருக்கிற மா பொறுமை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் காலையிலலாம் டென்ஷன் ஆகாதீங்க. பொறுப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்காமல் ஜாலியாக கேஷுவலாக வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்த்துக்கிறதோ பிரச்சனையை முடிவு பண்ணுறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருந்தது, அது எல்லாமே குறையிற மாதிரி தான் இருக்கும். கவனமாக பணத்தை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையில் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் அசதியும் இருக்குது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. நாள் முழுக்க இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமாக நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. காலையிலேயே ஏதோ வெறுப்பாகவும் உங்களுக்கே வேண்டாம் வெறுப்பாக நாள் போகிற மாதிரி இருக்குது. வர வேண்டிய தொகை எதிர்பார்த்து கிடைக்கிற இது தாமதமாகறனால நிறைய வேலைகள் தடைப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக போட்டு குழப்பிக்காதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் நாள் கொஞ்சம் தெளிவாக போக வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாமே பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுது. திட்டமிடாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தவறுகள் செய்யறதுக்கோ இழப்புகள் ஏற்படவோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் நம்பிக்கையும் அவசியமாக தேவைப்படும். அப்போ தான் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். வருத்தப்படாதீங்க. ரெண்டு மூணு நாளில் அது சரியாக வாய்ப்புண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக கிடையாது. வேலைகளை செய்யும் போது பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத தாமதங்கள் உங்களை வெறுப்படைய செய்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய வேலைகளில் தன்னிச்சையாக உங்களோட வேலைகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நீங்கள் வந்து பேரும் கெட்ட பேரும் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை தொணக்கூட இன்னைக்கு தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காலையில் நிதானம் கண்டிப்பாக தேவை.
பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவும் கவனம். அதிகமான மோதலோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக போகக்கூடிய நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மி தான். அடிப்படை தேவைகளை சமாளிக்கவே கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதுவே உங்களால் முடியாதப்போ வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. அமைதியும் பொறுமையும் இன்னைக்கு அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம். இன்னைக்கு நீங்கள் உங்கள் செய்கிற செயல்களில் தடை, தாமதங்கள், குழப்பங்கள் நிறையவே இருக்குது. உங்ககிட்டயே உங்கள் மனசு இல்லை, புத்தி இல்லை, தெளிவில்லாத சிந்தனைகள் இருக்குது. எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்ய வேண்டாம். தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய போகிறதுக்கோ செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்கிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்களில் எல்லாமே கவனம் தேவை. வேலை செய்கிற இடத்துல எல்லாருக்கிட்டையும் நிதானமாக பேசுகிறது, நித நிதானமாக நடந்துக்கிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் பாசிட்டிவாக யோசிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவாக யோசிக்காமல், உங்களை நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்காமல் நாளை பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டியது அவசியம். தைரியமும் உறுதியும் இன்றைக்கி உங்ககிட்ட அவசியமாக தேவைப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, நிதானம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உதவாத மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக தன்னிச்சு நீங்களே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வீண் பிரச்சனைகளை சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வீண் வேலை இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் நாளை போகிற போக்கில் அப்படியே கேஷுவலாக கொண்டு போங்க. இல்லை அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு இல்லை, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்காக கடன் பட நேரிடும். இல்லைனா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் பதட்டமும் குழப்பம்னால தெளிவில்லாத சிந்தனைகள், பயம் எல்லாமே இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. உங்களோட குடும்பத்தாரோட உதவியோட இன்னைக்கு நாள் கொஞ்சம் சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் குடும்பத்தாரோட ஆதரவு நிறையவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான ந நவீன பொருட்கள் வாங்குகிற யோகம் நல்லாவே இருக்குது. சாதகமான நாள், பலன்கள் தரக்கூடிய ஒரு நாள். புதிய மனி புதிய மனிதர்களை சந்தித்து அவங்க கூட பேசும்போது சில புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் புதிய நண்பர்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல அனுபவமாக இந்த நாள் அமையும். சந்தோஷமாக ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் குறையும், முன்னேற்றங்கள் ஏற்படும். திடீர் பணவரவு கிடைக்கும். அது சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. சேமிப்புக்குண்டான நாளாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்குது. பணியில் உற்சாகம் காட்டி நல்ல வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ புதிய பொறுப்புகளோ கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். நாளை கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. புரிதல் நல்லா இருக்குது, அந்யோன்யம் நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக நாளை நாளையும் நேரத்தையும் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுகிறதுனால புரிதல் அதிகமாக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சந்தோஷத்துக்கான செலவுகள் இருக்குது. அதனால் மனசில் ஒரு திருப்தியான மனநிலை ஏற்படும். இனிமையான நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய ஒரு நாளே கிடையாது. ஜாலியாக இந்த நாளை பிளான் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் கிடைக்கும். நல்ல ஒரு சந்தோஷமும் சுறுசுறுப்பும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. கோயிலுக்கு போகிறது மனசுக்கு தெம்பை தரும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கோயிலுக்காக வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் அடைகிற வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு அனுகூலமான நாள், அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை பெற்றுத்தரும். தெளிவான சிந்தனைகள், சுறுசுறுப்பான நாள், இனிமையான நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமான நாளாக கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக திட்டமிட்டு செஞ்சு நல்ல ஒரு நல்ல மதிப்பு பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் புதிய பொறுப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை கரெக்டாக செஞ்சுட்டு எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நல்ல ஒரு புரிதல், ஜாலியான டைம் பாஸ், நல்ல ஒரு இனிமையான தருணங்கள். நாள் முழுக்க சாதகமாகவே தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போகும். நாள் முழுக்க இனிமையாக கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமையும். தொடக்கூட ஜாலியாக வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வரவுகள் இருக்குது, சேமிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அதாவது வங்கி இருப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான சிந்தனைகள், நல்லாவே மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால நாளை சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு பொருளாதார நிலை நல்லாவே இருக்கும். ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கஷ்டமான காரியங்களை கொஞ்சம் போராடி முடித்தாலும் அது சாதகமான பலன்களை எடு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்னைக்கு சில தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அதை பொறுமையாக கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. பாதுகாப்பு இல்லாத உணர்வு, பய உணர்வுலாம் இல்லாமல் தைரியத்தோடவும் உறுதியோடவும் இன்றைக்கி உங்கள் நாளை கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன தடைகள் இருக்கும். உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை வார் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கஷ்டமான சூழ்நிலைகள் உங்களை கஷ்ட சமாளிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இன்றைக்கி பணப்பிரச்சனையும் பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டி தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சூழ்நிலைகளை வீட்டில் சொல்லாமல் அமைதியாகவும் ஒரு நட்பான அணுகுமுறையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் இல்லை, தேவையில்லாத செலவுகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தினால செலவுகளும் இருக்குது. அதை கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியமாக இருக்குது. அதனால் சோர்ந்து போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மனசை தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி மாதிரி ஏற்படும். பிரார்த்தனை செய்கிறது, ஓய்வெடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூங்குறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வெளியூர் பயணங்களால் வீண் பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வே வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத இது இடமாற்றம் கிடைக்கும். அது குடும்பத்தோடு சேரும் வாய்ப்பு அமைகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பல் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவ் எதிர்கொள்கிற நாளாக தான் இருக்குது.
இன்றைக்கி சில சாதகமான விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் உறுதியாகவும் தைரியமாகவும் வச்சுக்கிட்டு உங்களோட ஆர்வத்தை பெருக்கி புதிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. குழப்பம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவனமாக நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பதட்டத்தையும் குழப்பத்தோடையும் உங்களோட வேலைகளில் செஞ்சிங்கன்னா அது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி ஆகும். நிதானமும் அவசியம் தேவை. பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகுங்க. உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலையில துணைக்கிட்ட காட்டி ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரியோ வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படுற மாதிரியோ பார்த்துக்காம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பேச்சிலையும் வார்த்தைகள்லையும் கவனம். அதே மாதிரி சூழ்நிலைகளை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கணும். ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் பாட்டு இல்லைன்னா குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாள். இதுவரை வராத பழைய பாக்கிகள் ஒரு சிலருக்கு வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நாள் முழுக்க துடிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே பாசிட்டிவான பலன்கள் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனித்து சி சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா செய்கிற காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். தெளிவான சிந்தனையும் தெளிவான புத்தியும் இருக்கிறனால முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. நண்பர்களோட ஆலோசனைகள் பல விஷயங்களுக்கும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி பசங்களோடையும் குடும்பத்தோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலை இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வே சூழ்நிலை தான். ஈஸியாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறனால எல்லாமே சீக்கிரம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செயல்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா, திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு தக்க வைத்துக்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. பல மு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் உகந்ததாக இருக்குது. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பணம் செலவாகாது. எந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமையும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் பயனுள்ள செலவுகள்னால தெளிவான குழப்பமில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டை மட்டும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மருத்துவ செலவுகளும் இருக்குது. அது வீட்லேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் பண்ணாமல் இருங்க. இல்லைன்னா கையிருப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட காரியங்களில் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் பின்விளைவுகளை யோசித்து திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் த கொஞ்சம் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகையால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு கொஞ்சம் தெம்பு கொடுக்குற மாதிரி பெரிய மனிதர்களோட நட்பு இன்னைக்கு நல்லாயிருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். மனசுக்கு அது தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. சாதகமான சூழ்நிலைகள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் எதுவும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். கூட கீழே வேலை செய்கிறவங்க கூடயும் கூட வேலை செய்கிறவங்க கூடயும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களோட வேலைகளை இன்றைக்கி திட்டமிட்டு தெளிவாக நீங்கள் மட்டுமே செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி சகஜமாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத உணர்ச்சி வசப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பதட்டத்தையும் துணைக்கிட்ட காமிக்காமல் உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருங்க. இல்லைன்னா நாள் கொஞ்சம் பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பணத்தை சேமிக்கவோ இல்லை கையாளும் போதோ கவனமாக இருக்கிறதோ நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் மற்றும் கண்கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. இல்லைனா மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டால் எடுத்துக்கிறது நல்லது. விளையாட்டாக இருக்காமல் இருக்கிற இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி கொஞ்சம் தெளிவான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. இன் நாள் முழுக்க கொஞ்சம் பக்குவமாகவும் புத்திசாலி தனமாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது.
உங்ககிட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகளும் சில சூழ்நிலைகளை அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டிங்கன்னா லாபம் குறையாத நாளாக அமையும். வருமானம் கொஞ்சம் வரதுக்கும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியம். நாள் முழுக்க பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பலன்கள் சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பெருசாக எந்த ஒரு பெரிய பலன்களை எதிர்பார்க்காம பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்தும். உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி முடிங்க. தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது வார்த்தைகளை கவனம், தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உறவில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. குறிப்பாக அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் கையில் தங்க வாய்ப்பு இல்லை. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. விரயமோ பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. நாள் முழுக்க ஆரி சுறுசுறுப்பாகவும் செயல்பட முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த உதவிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு பின்னாடி கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் சூழ்நிலைகளை கலவையான நாளாக தான் இருக்கும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதிர்ஷ்டம் எதிர்பார்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிற முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களோட ச புத்திசாலித்தனமும் நல்ல ஒரு திட்டமிட்ட செயல்பாடும் அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் கிட்ட இருக்கிற பதட்டத்தையும் குழப்பத்தினாலையும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை விரும்பி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம்லாம் எதிர்பார்க்காம கடமையை மட்டும் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். முடிஞ்ச அளவுக்கு பலனை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை தவறாமல் தவறில்லாமல் செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட முடிஞ்சால் அன்பான உணர்வுகளை பகிர்ந்துக்குங்க. இல்லைன்னா பதட்டத்தையோ குழப்பத்தையோ அவங்க கிட்ட காட்டாதீங்க. உங்களோட பணப்பற்றாக்குறையை அவங்க மேலே திணிச்சு பிரச்சனைகளை கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டு பின்னாடி தேடாதீங்க. குறிப்பாக பங்கு வர்த்தகத்தில் எதையாவது போட்டு தொலைச்சிடாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் பதட்டமும் குழப்பமும் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வரவும் இருக்கும், கலவையான செலவும் இருக்குது. ஆனால் மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க கூட நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் சில எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்துக்கு தடை இருக்காது. உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. நண்பர்கள் பக்கபலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெய்வ வழிபாடும் தெய்வீக சிந்தனைகளும் இன்னைக்கு மனசுக்கு தெம்பும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாய்ப்பு காணப்படுற நாளாக தான் இருக்கும். மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. செய்யக்கூடிய மு காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். முக்கிய முடிவுகளை எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமும் தாமதம் இல்லாமல் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மூலியமாக கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை மூலியமாக நாளை வந்து சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு அங்கீகாரம் பெற்று தரக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்னைக்கு சகஜமான அணுகுமுறை, நல்லாவே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூட நம்பிக்கையோட துணையோட நம்பிக்கை உங்கள் மேலே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. புரிதலும் அந்யோன்யமாகும், அந்யோன்யமும் அதிகமாகும். சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்டம் இருக்குது, அதுக்குன்னு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம அதை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். வேலையிலையும் வர பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியம். அதிக அளவில் சேமிக்க இன்னைக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற ஆற்றல் ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாள் அமையும். இனிமையாக ஜாலியாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலில் இந்த வீடியோக்கு முன்னாடி வார ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக போட்டிருக்கு. அது இல்லாமல் மொத்தமாகவும் ஒவ்வொரு ராசி பலன் போட்டிருக்கு. அது வந்து ரிலேட்டட் வீடியோஸில் உங்களோட அந்த லிங்க் இருக்குது, அதையும் பயன்படுத்திட்டு தேவையான ராசிக்கு உண்டான பலனை பார்க்கறது நல்லது. உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ராசிக்கு ஏற்ற மாதிரி இந்த விருச்சிக ராசிக்கு போட்ட மாதிரி போஸ்ட்டு ஒரு ரிசர்ச் ஒர்க் போய்கிட்டுருக்கு. அதை பார்த்துட்டு எந்தெந்த ராசி அதிகமாக வருதோ அதுக்கு உண்டான பலன்கள் அந்த மாதிரி வரும். இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு எல்லா வீடியோஸும் வரா மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லா வீடியோவும் பார்க்க முடியும். இல்லைன்னா வெறும் இந்த ஒட் தினசரி ராசி பலன் மட்டும்தான் உங்களுக்கு வருது. நன்றி, வணக்கம்.